ஹாய் நண்பர்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி விலாகில் வந்து என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் வந்து வீடெல்லாம் இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீடெல்லாம் தொடச்சிட்டு பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணணும். இந்த வேலை தான் நடக்க போகுது. அதுக்கடையில் பார்த்திங்கன்னா லஞ்சு க்ளீனிங் வேலையே பெரிய வேலை. இதில் வெயிலை நினச்சாதான் பயங்கரமாக இருக்குது. சமையல் ரூமில் நின்று சமைக்க முடியல, ஃபேன் இல்லாமல் கொஞ்ச நேரம் நிற்க முடியல. இந்த க்ளீனிங் அதில் வந்து இப்போ வந்து க்ளீனிங் வேலைங்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் செஞ்சு தான் ஆகணும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் சாமி கும்பிடணும். அதனால் இப்போ வாங்க ஒவ்வொரு வேலையாக நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். காலையில் எப்போவுமே நான் டீ காஃபிக்கு பதிலாக ஏதாவது ஒரு ஜூஸ் வெறும் வயிற்றுல எடுத்துக்குவேன். அதுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் தான் வாங்கியிருந்தேன். இதை ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். இந்தாங்க கட் பண்ணி பாக்ஸில் போட்டு கொடுத்துருக்காங்க. அதை வந்து க தோலெல்லாம் சீவிட்டு புதினா இஞ்சி இதெல்லாம் போட்டு அரைச்சி காலையில் ஜூஸாக எடுத்துக்கிட்டேன். காலையில் டிஃபன் எதுவும் செய்யலாம், நாங்கள் டைரெக்டாக வந்து காய் சாப்பாடே மத்தியானத்துக்கு சேர்த்தியே பண்ணிட்டோம். காலையிலைக்கும் மத்தியானத்துக்கும் காய் சாப்பாடே நான் பண்ணிட்டேன். இன்றைக்கி காலையில் எங்களுக்கு டிஃபன் பார்த்திங்கன்னா தர்பூசணி பழம், முலாம்பழம் இதுதான். வெஜிடபிள் பிரியாணிக்கு வந்து எல்லாம் தாளிச்சுட்டு தண்ணியெல்லாம் அளவாக வச்சுட்டு மூடி போட்டேன். விசில் வர வரைக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு பசி தாங்க முடியல. அதனால் பார்த்திங்கன்னா தர்பூசணி இருந்தது, அதையுமே அப்புறம் வா இது முலாம்பழம் இருந்துச்சு. ரெண்டையும் பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி கட் பண்ணி சாப்பிட்ருந்தேன். மூணு விசில் வர வரைக்கும் கிச்சனில் நின்று இதை தான் சாப்பிட்ருந்தேன். வெயிலும் ஜாஸ்தி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் எதுவும் இல்லை. இன்றைக்கி காலையில் டிஃபனே எங்களுக்கு இதுதான். இப்போ இதையெல்லாம் காலி பண்ணியாச்சு. காலி நின்றுட்டு எல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தா கரெக்டாக விசிலும் வந்தது. மூணு விசில் வந்தோடனே குக்கரை இறக்கிட்டேன். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூடயே பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, மிளகு, ஜீரகம், ஏலக்காய், அப்புறம் கொத்தமல்லி, ஜீரகம் எல்லாம் போட்டு அரைச்சிருவேன். அரைச்சிட்டு இது பண்ண தனியாக வந்து கரம் மசாலா அதெல்லாம் நான் வந்து எதுவுமே நான் போட மாட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் டீ வச்சாச்சு. டீ வச்சு இன்றைக்கி வந்து நான் எப்போவுமே வர டீ தான் குடிப்பேன். இன்றைக்கி எனக்கும் சேர்த்து பார்த்திங்கன்னா பால் டீ வச்சுட்டு, ஏன்னு கேட்குறீங்களா, பிஸ்கட் இருந்துச்சு. பிஸ்கட்டை தொட்டு சாப்பிட்ணும், ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் எனக்கும் சேர்த்து பார்த்திங்கன்னா டீ வச்சு பொறுமையாக உட்காந்து ஃபேனுக்கடியே உட்காந்தோன்னா தான் நிம்மதியாக இருந்தது. ஃபேனுக்கடியே உட்காந்துட்டு பார்த்திங்கன்னா பிஸ்கட்டை குழந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட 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 கடன்னு க்ளீனிங் வேலை தான். எல்லாத்தையும் கூட்டியாச்சு. எல்லா ரூமையும் கூட்டிகிட்டு கட கடன்னு எல்லாம் மாப் போட்டு விட்டுட்டேன். இதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நான் குளிச்சுட்டு வந்து விளக்கெல்லாம் கழுவணும். இப்போ பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் உளுந்து வடைக்கு உளுந்து ஊற வச்சுருந்தேன். உளுந்தை வந்து ஒரு ஒரு டம்ளர் உளுந்து தான் போட்டிருந்தேன். ஒரு டம்ளர் உளுந்தை ஊற வச்சு கொஞ்சமாக பச்சரிசி போட்டு ஊற வச்சுருந்தேன். அதை வந்து மிக்சி ஜார்லேயே அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, உப்பு எல்லாம் போட்டு கலக்கிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்தால் நல்லா சூப்பராக இருந்தது. மொறு மொறுன்னு நல்லா பந்து மாதிரி நல்லா இருந்தது. எண்ணெயே குடிக்கல, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நான் வந்து எப்போவுமே இந்த ஒரு டம்ளர் போட்டேன்னா கரெக்டாக இருக்கும். போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒவ்வொரு வடையாக சுட்டு எடுத்துக்கிட்டேன். சூப்பராக இருந்தது. நான் வந்து இது மத்தியானம் போலேயும் சுட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் டீக்கு வந்து பிஸ்கட்டும் சாப்பிட்டு அது கூட வடையும் ரெண்டு மூணு வடையும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். நல்லா மொறு மொறுன்னு பந்து மாதிரி இருந்தது.
கொஞ்சமாக உளுந்து ஊற வச்சு மிக்சியில் தான் அரைச்சேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.